நான் தான் தொழிலாளர்கள் தலைவன். இப்ப நான் ஏன் வந்திருக்கேன் தெரியுமில்ல?
என்னங்க?
தொழிலாளிங்க சம்பளத்தை ஜாஸ்தி கேட்டா அதை சிந்திச்சு பார்க்காம
இல்லைங்க, அவன் சம்பளம் நீங்க இந்த பேப்பர் பேர் கட்ட தான் தூக்கிட்டு வந்தான்.
நான் அதை சொல்லுங்க, நம்ம மில்லு தொழிலாளிகளை பத்தி சொல்றேன்.
ஓ அதுவா? ஆமா ஆமா, தொழிலாளிகள் பிரச்சனையை கவனிக்காத முதலாளியை சும்மா விடப்படாதுங்கிறேன்.
கருடா, வாயால் கத்தி என்ன பிரயோஜனம்? பாட்டாளியின் குரல் பலம் பெற வேண்டுமானால் பெரிய கிளர்ச்சி நடத்த வேண்டும்.
அப்படி சொல்லுங்க.
இந்த நாட்டின் முதுகெலும்புகள் பாட்டாளிகள். ஒரு தேசத்தின் உயிரே தொழிலாளி வர்க்கம். அதை சோர்ந்து போக விடக்கூடாது. கருடா, நான் கங்கணம் கட்டிவிட்டேன். தொழிலாளர் விடுதலை போராட்டத்தை விரைவில் தொடங்க வேண்டும்.
சபாஷ் சபாஷ், உங்களை போல உண்மையான உறுதி படைத்த வாலிபர்கள் இருந்தா இந்த உலகத்துக்கு ஒரே நாள்ல விமோசனம் பிறந்துடும். தம்பி, நீங்க எழுதி இருக்கிற அந்த பாட்டாளியின் குரல் படிக்கும் போது படுகிறவனையும் பாலகன் ஆக்கிடுது, ஏழையா இருக்கிறவனையும் புலி ஆக்கிடுது. நாளை வேணும் நாங்க நடத்த போற பொது கூட்டத்துக்கு நீங்க தயவு சும்மா தாங்கணும்.
தலைமையா?
ஆமா.
வேண்டாம், நான் பொதுஜன தொண்டன்.
இப்படி சொல்லக்கூடாது. ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் உங்களையே விரும்புறாங்க.
தொழிலாளர்கள் என் தோழர்கள், அவர்கள் அன்பு கட்டளையை நிறைவேற்றுகிறேன். இந்த உலகத்தில் தொழிலாளி நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும்.
பலே பலே.
எனக்கு சம்பளம் ஜாஸ்தியா?
பெரிய உலக விவகாரம் பேசிக்கிட்டு இருக்கும் போது
அப்ப நான் வரட்டுங்களா?
நமஸ்காரம், நமஸ்காரம்.